Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
சப்போட்டா தோட்டம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. ஒரு கிணறு மற்றும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் இந்த இடம் உள்ளது. இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. மொத்தமாக இங்கே ஆறு ஏக்கர் பத்து சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை பதினேழு லட்சம் மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். இந்த ஆறு ஏக்கர் பத்து சென்ட் நிலத்தையும் நீங்கள் மொத்தமாக தாங்க வாங்க முடியும். இந்த இடத்துல ரெண்டு ஏக்கருக்கு உங்களுக்கு சப்போட்டா மரங்கள் உள்ளது. இது போல் லேண்டு வீடியோக்கு நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுடைய இடம் விற்பனை செய்யணும் என்றாலும் நம்ம சேனலுக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேளுங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.